வனிதா விஜயகுமார் டைரக்ட் பண்ண, ப்ரொடியூஸ் பண்ண ஒரு படம் வந்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கு. இது வந்து ஜூலை 4 ரிலீஸ் ஆகுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல ஜோவிகா, அவங்க பொண்ணு, மிஸ்டர் ராபர்ட் நிறைய பேர் வந்து இதுல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப மிஸ் பண்ணாம பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சேனல்ல வந்து வனிதா விஜயகுமார் சொன்னாங்க. நான் இன்னைக்கு தான் இதோட trailor பாக்குறேன். trailor பார்க்கும்போது என்னோட இதை சொல்றேன்னா, எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. நீங்க யாரெல்லாம் trailor பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. trailor பார்த்துட்டு ஓ படம் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த trailor பார்க்கும்போது அது வந்து எனக்கு ரொம்ப வந்து ஒரு டிசப்பாயின்மெண்டா இருந்துச்சு. ஏன்னா அவங்க பொண்ணை வச்சுலாம் படம் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து நானே சொந்த உழைப்புல வந்து எடுத்த படம், நான் சொந்தமா சம்பாதிச்சு இந்த படத்துல படம் பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் சொன்னாங்க. ஒரு மீட்ல, பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த சின்ன வயசுல இந்த பொண்ணு வந்து விஜய் டிவி பிக் பாஸ்னால எனக்கு பயங்கர ரீச் கிடைச்சிச்சு எனக்கு. அதனால வந்து எனக்கு சம்பாதிக்க முடிஞ்சிச்சு. நான் என்னோட சொந்த பணத்தை போட்டு அந்த படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பெருமையா பேசும்போது பாக்குறதுக்கே சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளவு சின்ன வயசுலயே வந்து இவ்வளவு பண்றாங்க, அது கண்டிப்பா நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். பட் நான் இன்னைக்கு தான் இதோட trailor பார்த்தேன். எனக்கு சுத்தமா வந்து அந்த trailor பார்க்கும்போது பயங்கர டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. நீங்க யாராச்சும் இந்த trailor பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த படம் வந்து எவ்வளவு தூரம் சக்சஸ்ஃபுல்லா ஓடும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாலும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.